அந்த அம்மா எப்பயும் தலையில ஒரு அழுக்கு மூட்டையோட கிழிஞ்ச சேலைய கட்டிட்டு வருஷ கணக்குல குளிக்காத நாத்தம் அடிக்கிற உடம்போட எதை பத்தியும் கவலைப்படாம கையில ஒரு குச்சியோட தெருவுல தெரியும். யார்கிட்டயும் கை நீட்டாது, பிச்சையும் கேட்காது. ஒரு சில ஆளுங்க கிட்ட வந்து நிக்கும், குறு குருன்னு பாக்கும். அவங்களா ஏதாவது கொடுத்தா வாங்கிக்கும். யார்கிட்டயும் எதுவும் கேட்காது. புரியாத பாஷையில ஏதாவது பேசும். சில நேரங்கள்ல போஸ்ட் கம்பி இல்ல எதையோ பார்த்து திட்டுற மாதிரி கத்தும். யாரையும் எந்த தொந்தரவும் பண்ணாது. சில பேர் சேட்டை பண்ணுவானுங்க, அந்த மூட்டையை தள்ளி விட்டு விளையாடுவானுங்க. அப்ப அவனுங்க மேல கல் எடுத்து எரியும். கொஞ்ச நாளுல அது யாரும் சீன்றதில்ல, அது பாட்டுக்கு தெரியும். ஒரு நாள் ஊருக்கு வெளியே பார்த்தப்ப ஒரு பாழடைஞ்ச குட்டி சவர்கிட்ட மூட்டையை இறக்கி வச்சிருந்துச்சு. பக்கத்துல மூணு கல்லு வச்சு அடுப்பு மூட்டி பானையில என்னமோ வெந்துகிட்டு இருந்துச்சு. எனக்கு சந்தேகம் வந்துச்சு, என்ன சமைக்குது, யாருக்காக சமைக்குதுன்னு தெரியல. ஆனா தெரிஞ்சு காட்டி மண்டை வெடிச்சிரும் போல இருந்துச்சு. அப்ப அந்த ஏரியால என்னோட நண்பர் ஒருத்தர் கடை வச்சிருந்தாரு. அவர்கிட்ட விசாரிச்சேன், அந்த அம்மா என்ன சமைக்குதா இல்ல சும்மா தீய போட்டு எரிக்குதா, என்ன விஷயம்னு கேட்டேன். அதுவா, அது ஒரு பெரிய கதைன்னு சொல்ல ஆரம்பிச்சார். கதைனா தான் நம்மளுக்கு உசுராச்சே, சொல்லுங்கன்னு கேட்டேன். அப்ப அவர் சொன்னாரு, அந்த அம்மாவுக்கு இப்ப முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு வயசு இருக்கும். பதினஞ்சு பதினாறு வயசுல தாவணி போட்டு பள்ளிக்கூடம் போகையில அம்புட்டு அழகா இருக்கும். அந்த ஊர்ல இருந்த வாலிப பயலுக எல்லாருக்கும் அது மேல ஒரு கண்ணுதான். சுத்தி சுத்தி வருவானுங்க. ஆனா அது யாரையும் சட்டை பண்ணாது, அது பாட்டுக்கு போகும். பல பேரு பல குட்டி கண்ணு அடிச்செல்லாம் பார்த்தானுங்க, மசியவே இல்ல. சில பேர் ஆசைப்பட்டு வீடேறி போய் கல்யாணம் கூட பேச போனாங்க. ஆனா அவங்க வீட்டுல சொல்லிட்டாங்க, சின்ன பிள்ளை பதினாறு வயசுதான் ஆகுது, கொஞ்ச நாள் போகட்டும் அப்புறம் பாக்கலாம்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு நடுவுல பிளஸ் டூ முடிச்சு அது காலேஜுக்கு போக ஆரம்பிச்சது. அங்கதான் பிரச்சனை ஆரம்பிச்சது. இது நாள் வர அது பாட்டுக்கு இருந்த அந்த பொண்ணுக்குன்னு ஒருத்தன் வந்தான். அவன் அந்த பிள்ளை காலேஜுக்கு தினம் போற தனியார் பஸ்ல கண்டக்டரா இருந்தான். தினம் காலேஜுக்கு போக வரையில அந்த பிள்ளை மேல ஆசை வச்சுட்டான். தினம் பஸ்ஸ எம்புட்டு கூட்டமானாலும் கண்டக்டர் சீட்டுன்னு உன்னை ஒதுக்கி அதுல அவளை உட்கார சொல்லுவான். பெரும்பாலும் அவ வந்தா தான் பஸ் எடுக்க விசில் அடிப்பான். காலையில பஸ் டிரைவர் சீட்ல உட்கார்ந்து புரு புருன்னு நகர்த்துற மாதிரி பாவ்லா காமிச்சிட்டு இருப்பார். கண்டக்டர் ரோட்டையே பாத்துக்கிட்டு இவளை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்பான். பின்னாடி கவர்மெண்ட் பஸ் டிரைவர் கண்டக்டர் எல்லாம் வந்து பஸ் எடுங்க ஐயான்னு சண்டை போடுவாங்க. ஆனாலும் கெஞ்சிக்கிட்டே இந்த அடுத்தறேன்னு சொல்லிக்கிட்டே நிப்பான். இவ வந்தவன இவளுக்காகவே சில பாட்டு வச்சிருப்பான். அது டிரைவர் கிட்ட சொல்லி போட சொல்லுவான். உள்ளார வந்த உடனே அவளுக்காக போட்டு வச்சிருக்கிற சீட்ல உட்கார சொல்லுவான். கண்டுக்காத மாதிரி கண்டுக்குவா, லேசா சிரிப்பா. அப்புறம் பூரா அவளுக்கான பாடல்கள் தான் பஸ்ல ஓடும். அவ காசை டிக்கெட்டுக்கு கொடுத்தா வாங்க மாட்டான். அப்புறம் என்ன, அந்த பொண்ணு சிரிச்சா. அம்பிட்டு தான் காதல் வந்துருச்சு ரெண்டு பேருக்கும். இது முத்தி பஸ்ல காலேஜ்ல இறங்காம அவன் கூடயே பஸ்ல போய் சுத்துற அளவுக்கு ஆகி போச்சு. லீவுனாலையும் அவ ஏதாவது ஒரு காரணம் சொல்லி பஸ்ல போக ஆரம்பிச்சா அவனுக்காக. அது அரசல் புரசலா எல்லாரும் பேசி விஷயத்தை அவளோட வீட்டுல போட்டு கொடுத்துட்டாங்க. வீட்டுல அவளை அடி அடின்னு அடிச்சு இனிமே நீ காலேஜுக்கும் போக வேணாம், ஒரு மண்ணுக்கும் போக வேணான்னு வீட்டுக்குள்ள பூட்டி வச்சாங்க. ஆனா அந்த கண்டக்டர் பையன் ரொம்ப நல்லவன். முறைப்படி அம்மா அப்பாவோட வீடேறி வந்து பொண்ணு கேட்டான். ஆனா அதுக்கு அவளோட வீட்டுல ஒத்துக்கல. ஒரு கண்டக்டருக்கு கட்டி கொடுக்கவா காலேஜ் எல்லாம் அனுப்பி படிக்க வச்சோம், எங்களுக்கு சொந்தத்துல மாப்பிள்ளை இருக்கு, படிக்கிறது பொறுங்கன்னு சொல்லியிருந்தோம், இனிமே இதை இப்படியே விட முடியாது, சொந்தக்கார மாப்பிள்ளைக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துற வேண்டியதுதான்னு கல்யாண ஏற்பாடு எல்லாம் பண்ணிட்டாங்க. ஆனா கல்யாணத்துக்கு முதனா அந்த பொண்ணு வீட்டுல இருந்து தப்பிச்சு போய் கண்டக்டர் ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல வச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டா. அப்பதான் அவளுக்கு பதினெட்டு வயசு முடிஞ்சிருந்தது. அவங்க அப்பா இதுல மனசுடைஞ்சு கொஞ்ச நாள்ல போய் சேர்ந்துட்டாரு. அதை கேள்விப்பட்டு அப்பாவை பார்க்க வந்த இவள அவளோட அம்மா விரட்டுனா. உன்னால தாண்டி அவர் நொந்து போயிட்டாரு, நீ எல்லாம் ஒரு பொண்ணா இல்ல பேயா, என் புருஷனை காவு கொடுத்துட்டு நான் முண்டச்சியா இருக்கிற மாதிரி நீயும் வந்து நிப்படின்னு அழுதுகிட்டே சொல்லிச்சான். அப்ப கூட இருந்தவங்க பெத்த மகளை இப்படி யாராவது பேசுவாங்களான்னு திட்டுனாங்களாம். அதுக்கப்புறம் அந்த பெண்ணோட அம்மா என் புருஷனை கொண்ட பாவின்னு இவ கூட பேசுறது இல்ல, தொடர்பு விட்டு போச்சு. அவ கண்டக்டர் புருஷனோட குடும்பம் நடத்தினா. அவனும் நல்லவன் தான், பொறுப்பாத்தான் குடும்பம் நடத்தினான். ரெண்டு பிள்ளைங்க வேற பிறந்தாச்சு. ஆனா அது அந்த ஆண்டவனுக்கு பொறுக்கலையோ இல்ல அவளோட அம்மா விட்ட வார்த்தையோ தெரியல. ஒரு நாள் பஸ் ஓடிக்கிட்டு இருக்கிறப்ப அவன் பஸ்ல இருந்து தவறி விழுந்து செத்து போனான். அவன் உடம்ப பார்த்தவொடனே இவளுக்கு மண்டை கலங்கி போச்சு. நிதானம் தப்பிடுச்சு. அன்னைக்குல இருந்து இப்படிதான் இருக்கா. அதை பார்த்துட்டு அவளோட அம்மா அழுதா. நான் ஏதோ கோவத்துல சொல்லிட்டேன், அது நடந்துருச்சு, நான் பாவி, எனக்கு மன்னிப்பே கிடையாதுன்னு அழுது புலம்புனா. ஆனா என்ன அழுது என்ன பிரயோஜனம், போனவன் போனவன் தான். அந்த பொண்ணு புத்தி பேதலிச்சது பேதலிச்சதுதான். அதுக்கப்புறம் அவளோட பிள்ளைகளை அவளோட அம்மா தான் பாத்துக்குது. இது எப்படியோ காசு புரட்டி சோறாக்கி கொண்டு போய் பிள்ளைகளுக்கு கொடுக்கும். ஆனா வீட்டுக்குள்ள போகாது, வெளியவே நின்னுதான் பெத்த பிள்ளைகளை பார்த்துட்டு இந்த குட்டிச்சவருக்கு திரும்பிடும். அந்த கண்டக்டர் வீட்லயும் இவளை கண்டுக்கல. இவளாலதான் அவன் செத்தான்னு கழட்டி விட்டுட்டாங்க. இதையும் தொல்லை பண்ண ஆளுக இருக்கானுங்க. அந்த குட்டி சவர்ல வந்து குடிச்சிட்டு தொல்லை பண்ணுவானுங்க. அந்த மூட்டைக்குள்ள அவ அருவா வச்சிருக்கா. அப்படி தொல்லை பண்ண ஒருத்தன் கைய வெட்டிவிட்டா. அதுல இருந்து அவகிட்ட பயந்துட்டு யாரும் போறதில்ல, யாரும் வரக்கூடாதுன்றதுக்காகவே அவ குளிக்கிறது இல்ல. நாத்தம் எடுக்கிற உடையோட திரியிறா. அந்த மூட்டையிலும் கொலை நாத்தம் எடுக்கிற பொருளாத்தான் வச்சிருப்பா. பக்கத்துல போனா வருகிற நாத்தத்துல ஒருத்தனும் நெருங்க மாட்டானுங்க. அந்த நாத்தம் தான் அவளோட பாதுகாப்பு வளையம்னு சொல்லி முடிச்சாரு. இந்த உலகத்துல பொண்ணுங்களுக்கு எப்படி இருந்தாலும் பாதுகாப்பு இல்ல. அதுல இருந்து காப்பாத்திக்கிறதுக்கு ஒவ்வொருத்தரும் ஒரு வழி வச்சிருக்காங்க. இந்த அம்மா இப்படி இருக்கிறது தான் பாதுகாப்பு. கதையை கேட்டதும் என் கண்ணு கலங்குச்சு, பாவம். அதுக்கப்புறம் பாக்குறப்ப நானாவே பணம் ஏதாச்சும் கொடுப்பேன். வாங்கிக்கிட்டு தன்னோட காரை பிடிச்ச பல்லோட லேசா சிரிக்கும். அப்பையும் பார்க்க பாவமா இருக்கும். அந்த ஊர்ல ஒரே கறிக்கடை தான். அது சுல்தான் பாயோடது. வாரத்துல மூணு நாள் தான் கடையே. ஞாயிறு, புதன், சனி, அப்புறம் விசேஷ நாளுகள்ல கடை. தீபாவளிக்கெல்லாம் தனியா கெடா திருமங்கலம் சந்தையில போய் புடிச்சிருவாரு. தனிக்கறி, எலும்பு கறி தனித்தனியா கிடைக்கும். வேற வேற ரேட்டு, ஆனா கலப்படம் இல்லாம சுத்தமா இருக்கும் இவர் கடையில. இவர் கடையில வாங்குறதுக்குன்னே நம்பி பக்கத்து ஊர்ல இருந்தாலாம் வருவாங்க. வெள்ளாடுனா வெள்ளாடுதான், செம்பரினா செம்பரிதான், கெடானா கெடாதான். வியாபாரத்துல நாணயமும் நாணயமும் முக்கியம் பாரு. தொழில அவ்வளவு நேர்மை. இந்த வருஷம் தீபாவளிக்கு எப்படியும் பத்து கெடா ஓடுமாட்டம் தெரிஞ்சது. இது மாதிரி நேரங்கள்ல திருமங்கலத்துக்கு பக்கத்துல செங்கப்படைங்கிற ஊர்ல போய் கிடாக்களை பார்த்து இதுக்குன்னே வளர்க்குறவங்க கிட்ட அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்துருவாரு. அப்புறம் தீபாவளிக்கு முத நாள் போய் வண்டியில மொத்தமா ஏத்திட்டு வந்துருவாரு. அந்த ஊர்ல தான் ஆடு வளர்க்கறது தொழிலா வச்சிருந்தாங்க. வீட்டுக்கு வீடு ஆடு வளர்ப்பாங்க. அந்த பக்கம் எல்லாம் கரடு அதிகமா இருந்துச்சு. அது ஆடு மேய்க்க வசதியா இருந்துச்சு. வீட்டுக்கு வீடு அதுக்கு தொட்டி எல்லாம் இருக்கும். அந்த ஊர்ல சீனிசாமி வீட்டுக்கு தான் அன்னைக்கு சுல்தான் பாய் போயிருந்தாரு. நல்லா இளங்குட்டிகளா நாலஞ்சு இருந்துச்சு. வளர்ந்த கிடாக்களும் நின்னுச்சு. நல்லதா பார்த்து அட்வான்ஸ் கொடுக்கும் போது அவர் மகன் விளையாட போனவன் திரும்பி வந்தான். இவரை பார்த்தவொடனே அடையாளம் தெரிஞ்சுக்கிட்டான். ஆடு பிடிக்கவா வந்தீங்க பாயினா? ஆமானாரு. எல்லா ஆட்டையும் வாங்கிட்டீங்களானா? ஆமானாரு. அந்த கருப்பு குட்டியுமானா? ஆமானாரு. அதை மட்டும் விட்டுருங்களேன்னா. ஏன்னாரு? என்னோட ஃப்ரெண்டு அது, தினம் நான் தான் அதை மேய்ச்சலுக்கு கூட்டிட்டு போவேன். பேரு கூட வச்சிருக்கேன் கருப்புன்னு. போன தடவை அதோட அம்மாவை புடிச்சிட்டு போயிட்டீங்க, பாவம், அதுக்கு நான் தான் பாட்டில பால் கொடுத்து வளர்த்தேன், அது கூட தான் நான் விளையாடுவேன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அது அவனை வந்து உரசிச்சு. அவன் அதை தூக்கி முத்தம் கொடுத்தான். அப்புறம் அகத்திக்கீரை வாங்கிட்டு வந்ததை கொடுத்தான். அது ஆசையா தின்னுச்சு. சுல்தான் பாய் கிளம்பிட்டாரு. தீபாவளிக்கு முத நாள் வரதா சொல்லிட்டு அட்வான்ஸும் கொடுத்துட்டு கிளம்புனாரு. சீனிச்சாமி இருங்க பாய், காப்பி தண்ணி வாங்கி யார போயிருக்கான் மகன்னாரு. அவன் தூக்கு போனில வாங்கி அந்த டீய சொம்புல ஊத்தி கொடுத்தான். அவன் கண்ணு கெஞ்சிச்சு. பாய் சிரிச்சுக்கிட்டாரு. சொன்ன மாதிரி தீபாவளிக்கு முத நாள் சின்ன வேனோட வந்துட்டாரு. சீனிச்சாமி கிட்ட பேசினபடி பணத்தை கொடுத்துட்டு ஆட்டுக்குட்டிகளை ஏத்துனாரு. இதுக்காகவே மகனை தூங்க வச்சிருந்தாரு சீனி. சரி போயிட்டு வரேன்னு வண்டியை கிளப்புனவனே வீட்டுக்குள்ளார இருந்து அலறி அடிச்சு ஓடி வந்தான் மகன். என் கருப்பை விட்டுடுங்க, என் கருப்பு கருப்புன்னு அழுதான். சீனி, லேய் சும்மாரு, காசெல்லாம் வாங்கியாச்சு, வேற ஆட்டுக்குட்டி வாங்கி வளர்த்துக்கலாம்னாரு. அவன் கேட்கல, அழுது புரண்டான். சின்ன பையன் அப்படித்தான் இருப்பான், ரெண்டு நாள்ல சரியாயிடுவான், நீங்க போங்க பாயினாரு. சுல்தான் வண்டியை கிளப்பிட்டு போயிட்டாரு. அவரு போன திசைய பாத்துக்கிட்டே அழுதுகிட்டே இருந்தான். அன்னைக்கு ராத்திரி பூரா தூங்கல, அழுதுகிட்டே இருந்தான். ஆட்டுக்குட்டியும் அழுகிற மாதிரி கனவெல்லாம் வந்துச்சு. காலங்காத்தால சொல்லாம கொள்ளாம கிளம்பிட்டான். சுல்தான் பாய் கடைக்கு போனான். தூரத்துல பாக்கும்போதே திக்கு திக்குன்னு இருந்துச்சு. கடையில ஒரே கூட்டம். தீபாவளியில அதான் அங்க ரெண்டு மூணு ஆடு அறுத்து தொங்குச்சு. இவனோட கருப்பை காணோம். பாய் கிட்ட கேட்டான் கருப்பு எங்கன்னு. அவரு சொன்னாரு, இதா தொங்குது பாருன்னு. ஒரு ஆட்டை காமிச்சாரு. ஐயோ போயிட்டியான்னு அழுது புரண்டான். கல்லு மண்ணெல்லாம் எடுத்து அவர் மேல எரிஞ்சான். அவர் கண்டுக்கல. அதுக்குள்ள கடையில இருந்த மகன்கிட்ட என்னமோ சொன்னாரு. இவன் எந்திரிச்சு அழுதுகிட்டே இருந்தான். அழுது ஓஞ்சு போய் ஓரமா உட்கார்ந்து இருந்தான். கொஞ்ச நேரத்துல தூரத்துல அவர் மகன் ஒரு ஆட்டுக்குட்டியோட வர்றது தெரிஞ்சுது. பார்த்தா அது கருப்பு. இப்ப பாய் கிட்ட கெஞ்சினா. பையில இருந்து கொண்டாந்த காசை காமிச்சு சொன்னான், இந்தாங்க பாய் காசு, மீதி காசை எப்படியாவது சம்பாரிச்சு கொடுத்துறேன்னா, என் கருப்பை என்கிட்ட கொடுத்துருங்கன்னா. சுல்தான் பாய் அவ்வளவு பாசமாடான்னாரு. ஆமாண்ணா. அப்ப சுல்தான் சொன்னாரு, நீ அங்க அழுதப்பவே நான் ஒரு முடிவெடுத்துட்டேன். அப்ப அங்க விட்டுட்டு வந்திருந்தா உங்க அப்பா வேற ஆளுக்கு வித்திருப்பாரு, அதான் கொண்டாந்துட்டேன். தீபாவளி முடிச்சு நானே கொண்டாந்து உன் வீட்டுல விட்டுருப்பேன். அதுக்குள்ள நீயே வந்துட்ட, கூட்டிட்டு போ உன்னோட கருப்பை. என் மகன் உன்னையும் கருப்பையும் உங்க வீட்டுல கொண்டாந்து விட்டுட்டு விவரம் சொல்லிட்டு வருவான். உனக்கு தீபாவளி பெருசா இந்த சுல்தான் தாரேன்னு சொன்னாரு. அவன் கண்ணுல தண்ணி வந்துருச்சு. பாய் கால்ல விழுந்துட்டான். கருப்பை திருப்பி கொடுத்த சாமி நீங்கன்னு அழுதுகிட்டே சொன்னான். அப்ப கொஞ்ச வருஷம் முன்னாடி இதே மாதிரி அவர்கிட்ட அவரோட ஒரு மகன் அடம் பிடிச்சும் கேட்காம அவன் வளர்த்த குட்டியை வெட்டினதுனால கோவிச்சுக்கிட்டு கிணத்துல விழுந்து செத்து போன அவரோட மகன் நினப்பு வந்து கண்ணுல தண்ணி ஊத்துச்சு. சுல்தான் கண்ணை தொடச்சுக்கிட்டாரு. ஊரை நோக்கி போய்கிட்டு இருந்த அவனும் கருப்பும் கலங்களா தெரிஞ்சாங்க கண்ணீருக்குள்ள. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.